சிலப்பதிகாரத்திலே கண்ணனை கண்ணகியையும் கோவலனையும் கூட்டிக் கொண்டு போகிறார். கவுந்தியடிகள் என்கின்ற துறவி போகிறார். கதை உங்களுக்கு தெரியும், நான் சொல்லவில்லை. கஷ்டப்பட்டு எல்லாம் இழந்து கவுந்தியடிகளோடு மதுரை நோக்கி போகிறார்கள். மதுரை அந்த அம்மாவுக்கு ரொம்ப கவலையாக இருக்கிறது. எவ்வளவு வசதியா வாழ்ந்த பிள்ளைகள், அரசருக்கு பொருள் கொடுக்கிற குடும்பத்திலே பிறந்தவர்கள், அப்படிப்பட்ட குடும்பத்திலே பிறந்த பிள்ளைகள் தன்னோடு நடந்து வருகிறார்களே, சாதாரண ஒரு உடை உடுத்து கொண்டு நடந்து வருகிறார் என்று கவுந்தி துறவி கவலைப்படுகிறார். துறவி என்பவரே கவலை இல்லாமல் இருக்கிறவர் தான். அந்த அம்மாவுக்கு கவலையா இருக்கிறது. இப்போ இந்த கண்ணகி ரொம்ப கஷ்டப்படுகிறாள், நடக்க முடியவில்லை. அவள் நடந்து பழக்கப்படாதவள், நடக்க முடியவில்லை. இவளுக்கு ஏதாவது ஒரு ஆறுதல் செய்ய வேண்டும் என்று அந்த அம்மாவுக்கு அவள் என்ன செய்கிறாள், ஒரு நாலடி, இப்பதான் பூம்புகாரிலிருந்து புறப்பட்டிருக்கிறார்கள், ஒரு நாலடி கால் தூக்கி வச்சோனே கோவலனை பார்த்து மதுரை வந்துட்டு தான். இன்னும் கேட்டே தாண்டல. ஏன்னா இவளுக்கு எது மதுரை எது பூம்புகார் ஒன்றும் தெரியவில்லை. மதுரை வந்துட்டுதான்னு கேட்டாள். கோவலனுக்கு பெரிய கவலை, என்னாலதானே இந்த பெண்ணை இப்படி நடக்க வச்சுட்டனே, பென்சில போக வேண்டியவளாச்சே என்று அவனுக்கு கவலை. ஒன்னும் பதில் சொல்லாம போனான். என்ன ஒரு பத்தடி நடந்தால் மதுரை வந்துட்டுதான். இதை முன்னால போற இந்த துறவி அம்மா பார்த்து கொண்டே வருகிறார்கள் கவுந்தியடிகள். அவர்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்கிறது. அப்பாவியா இருக்கிறாளே, மதுரை வந்துட்டுதா மதுரை வந்துட்டுதா என்று கேட்கிறாளே. அப்படி ஒரு பத்தடிக்கு ஒரு தரம் கேட்டா கண்ணீர் வடிக்கிறான் கோவலன், என்னாலே தானே இவளுக்கு இந்த நிலைமை வந்தது என்று. இப்போ இந்த கவுந்தியடிகள் என்ன நினைத்தாராம், இந்த பெண்ணுக்கு ஏதாவது ஒரு ஆறுதல் செய்ய வேண்டும். இந்த சின்ன பிள்ளைகளை கோயிலுக்கு கூட்டிக் கொண்டு போவார்கள் அப்பா அம்மா. கோயிலுக்கு கூட்டிக் கொண்டு போனால் அது இந்த குழந்தை பிள்ளை பிடிவாதம் பிடிக்கும், எனக்கும் ஒரு வேட்டி கட்டு, எனக்கும் ஒரு துண்டு கட்டு என்று பிடிவாதம் பிடிப்பான் இந்த பையன். நாலு வயசு மூணு வயசு. இல்லடா உன்னால இல்லை நான் வருவேன் என்று பிடிவாதம். அப்பா சரி வான்னு கூப்பிடுவார். ஒரு கொஞ்சம் தூரம் போனோடனே அப்பா கோயில் வந்துட்டு தான். ஏன்னா மூன்று கிலோமீட்டர் போக வேணும் கோயிலுக்கு. அப்படி போகிற பொழுது இந்த அப்பா என்ன செய்வார் என்றால், இந்த பிள்ளையை ஏமாத்துறதுக்கு ஒரு வழி பண்ணுவார். என்னவென்றால், தம்பி கோயிலை தானே கேட்கிறே, அந்த அங்க பார், அதுல ஒரு மரம் தெரியுது, தென்னை மரம் தெரியுது, உனக்கு கண்ணுக்கு தெரியுதான்னு கேட்பார். இந்த பிள்ளை எட்டி பார்த்துட்டு தெரியுதுப்பான்னுவான். அதுல தான்டா கோயில் இருக்குன்னுவான். இந்த பையன் நம்புவான். அவனுக்கு தெரியாது அந்த மரத்துக்கு போனோன்னு அப்பா இன்னொரு மரத்தை காட்ட போறாருங்கிறது அவனுக்கு தெரியாது. கூட்டி கொண்டு போறதுக்கு ஒரு ஏமாத்து. அப்ப இந்த கவுந்தியடிகளை நினைச்சார், இவளுக்கு ஏதாவது ஒன்றை காட்டி மதுரை கிட்ட வந்துட்டு என்று சொல்ல வேண்டும். எதை காட்டுவது என்று பார்த்தால் ஒன்றும் இல்லை, மதுரை எங்கேயோ இருக்குது. அப்ப மெல்லிசா காத்து வீசிச்சு, மெல்லிய காத்து வீசியது. அந்த தென்றல் பட்ட உடனே கவுந்தியடிகளுக்கு ஒரு உத்தி வந்து, இந்த அம்மா அப்ப பார்த்து கண்ணகி கேட்டது மதுரை வந்துட்டு தான். இந்த அம்மா சொல்லிச்சாம், மதுரை தென்றல் வந்தது காணீர் என்றார். அந்த காத்து மதுரை காத்து தாம்மா வந்துட்டு கிட்டேன்றார். காத்துக்கு எங்கேயாவது அட்ரஸ் உண்டா? மதுரை தென்றல் வந்தது காணீர் என்று கூட்டிக் கொண்டு வருகிறார். கூட்டிக் கொண்டு வந்த வழியிலே இந்த அம்மா கண்ணகி ரொம்ப களைச்சு போச்சு, ஒரு இடத்துல உட்காருவோம் என்று கவுந்தியடிகள் உட்கார்ந்து விட்டார். கண்ணகியும் கோவலனும் உட்கார்ந்து விட்டார்கள், இளைப்பாறுகிறார்கள். அந்த பக்கமா ரெண்டு பேர் நம்ம மாதிரி ஆட்கள் வந்தார். வம்பப்பரத்தை வருமொழியாளன் என்று அவர்களுக்கு இளங்கோவடிகள் பெயர் கொடுக்கிறார். அதாவது வீண் பேச்சு பேசுகிறவர்கள் அந்த காலத்திலையும் இருந்திருக்கிறார்கள், இந்த காலத்துல அவர்கள் தான் பெரும்பாலும் இருக்கிறார்கள். இவர்கள் ஓய்வெடுக்கிறார்கள். உனக்கு அதுல என்ன பிரச்சனை, நீ உன் பாட்டுக்கு போக வேண்டியதானே. இவர்களுக்கு இந்த ஏதாவது ஒரு குசும்பு பண்ண வேணும். இவங்க ரெண்டு பேரும் வந்தார்கள். ஒரு கணவனும் மனைவி வந்து இந்த அம்மாவை பார்த்து, கவுந்தியடிகளை பார்த்து, அம்மா இந்த ரெண்டு பேரும் யார் என்று கேட்டார். அவர் யாரா இருந்தா உனக்கு என்ன, நீ உன் பாட்டுக்கு போவேன். யார் என்று கேட்டோடனே அது துறவி அல்லவா, அது என்ன சொல்லும்? தன் துறவு நிலையிலே இந்த என் மக்கள் என்று சொன்னார். கவுந்தியடிகள் சொன்னார், என் மக்கள், இவர்கள் என் மக்கள் என்றார். இவன் கேள்வி கேட்டதே குசும்புக்கு தான் கேட்டான். உடனே அவன் திருப்பி கேட்டானாம், உங்கள் மக்கள் என்றால் இவர்கள் அண்ணனும் தங்கையுமாக அல்லவா இருக்க வேண்டும், எப்படி திருமணம் செய்தார்கள் என்று கேட்டார். இவனை கொல்லாம என்ன செய்கிறது, சும்மா போயிருக்க வேண்டியது. அந்த அம்மாட்ட கேட்டு இது இவங்க யாருன்னு அந்த அம்மா என்னுடைய மக்கள் என்றுச்சு. மக்கள் என்று சொன்ன உடனே அப்போ உங்களுடைய மக்கள் என்றால் அண்ணன் தங்கை எப்படி திருமணம் பண்ணினார்கள் என்று கேட்டோன்னே கண்ணகிக்கு அந்த வார்த்தை கெட்ட வார்த்தையா பட்டுதான். எங்களுக்கு இப்ப இதெல்லாம் கெட்ட வார்த்தை கேட்டு கேட்டு இதெல்லாம் சாதாரண வார்த்தை அப்படித்தான் இப்ப பண்றோம். இப்ப கெட்ட வார்த்தை என்பது சாதாரணமா போச்சு. அண்ணன் தங்கை எப்படி திருமணம் செய்யலாம் என்ற வார்த்தையை கண்ணகியாலே சகிக்க முடியவில்லை. காதை பொத்தி கொண்டாள். காதை பொத்தி கொண்டு கோவலனுடைய முகத்திலே இப்படி முதுகுல முகத்தை புதைச்சிட்டாளாம். அப்படி முகத்தை புதைச்ச உடனே கோவலன் ரொம்ப சங்கடப்பட்டான். இதை பார்த்தால் கவுந்தியடிகள் கோபம் வந்தது. இந்த பெண்ணை இப்படி வருத்துகிறான், அவள் நடந்து வருகிறாள், தேவையில்லாத வார்த்தைகள் பேசி இந்த பெண்ணை வருத்துகிறார்களே பாவிகள் என்று நினைத்து விட்டு அந்த அம்மா என்ன செய்த அவர்களை பார்த்து சொன்னார்களாம், முள்ளுடை காற்றில் முதுநரியாகுவீர் என்றார். முள்ளுடை காட்டில் முதுநரியாகுவீர் என்ன அர்த்தம் தெரியுமா? முள் இருக்கிற காட்டிலே கிழட்டு நரியா போங்கடாண்டுச்சுது. அது அதுதான் சரியான பனிஷ்மெண்ட். ஏனென்றால் நரி குணம் இருக்கிறபடியா நரியாக வேண்டியதுதான். குணம் தானே குணி, நரி குணம் இருந்தபடி தானே இப்படி கேட்கிறான். ஆகவே இவன் நரியாக வேண்டியதுதான். இவனை எங்க விட வேணும் என்றால் சும்மா காட்டில விட்டு அங்கேயும் ஏதாவது கோளாறு பண்ணுவான். முள்ளுடை காட்டிலே விட வேணும் என்று அந்த அம்மா நினைச்சது. இந்த ரெண்டு வார்த்தைக்குள்ள எவ்வளவு அழகு பண்ணுது பாருங்க. முள்ளுடை காட்டில், முள்ளுடை காட்டிலையும் இளங்கரி இளைய இளமான இளமை உள்ள நரியா விட்டா அங்கேயும் இவன் கோளாறு பண்ணுவான். கிழட்டு நரியா போங்கடா அடிச்சது. முள்ளுடை காட்டில் முதுநரி ஆகுவீர் என்று சொன்ன மறுநிமிடம் அந்த ரெண்டு பேரும் நரியானார்கள் என்று இளங்கோவடிகள் எழுதுகிறார். இதுதான் இந்த நிறைமொழி மாந்தருடைய சக்தி. ஒரு வார்த்தையை சொன்னால் வார்த்தை பொருளாக வேண்டும். அந்த பொருளாகிற சக்தி உள்ளவற்றைத்தான் நாங்கள் மந்திரங்கள் என்று சொல்லுகிறோம். இந்த மந்திரங்களை யாராவது வேண்டாம் என்று சொல்வார்களா? அது என்ன சார், சப்தத்துக்கு பொருள் இல்லாத அர்த்தம் இல்லாத பொருள் தருகிற சத்தமும் உண்டா என்று உங்களிலே சில பேர் கேட்பீர்கள். நான் அதுக்கு அவர்களுக்கு சொல்லி, என்னை மாணவர்கள் கேட்டால் நான் சொல்றது உண்டு. இப்ப பாருங்க, வீதியிலே நடந்து போகிறீர்கள், அதுல நீங்க ஒரு தமிழர் போகிறீர்கள், ஒரு தெலுங்கர் போகிறீர்கள், ஒரு மலையாளி போகிறீர்கள், ஒரு ஹிந்திக்காரன் போகிறீர்கள், ஒரு வெள்ளக்காரன் போகிறீர்கள், எல்லாரும் போய் கொண்டிருக்கிறீர்கள். அந்த பக்கத்திலே ஒரு கார்காரன் வேகமாக வருகிறான். வந்தவன் ஹோனை அமர்த்துகிறான், ஹார்னை அமர்த்துகிறான். அமர்த்தினோடனே இந்த அஞ்சு பேரும் தள்ளி ஒதுங்கிடுறாங்க. இப்ப இந்த ஹோனுக்கான பாசை என்ன? இந்த ஹோன் அடிச்சானே, இப்ப தமிழ்ல சொல்லிச்சா ஒதுங்குண்டு இல்ல, ஹிந்தியில சொல்லிச்சா இல்ல, தெலுங்குல சொல்லிச்சா இல்ல, ஒரு பாசையும் சொல்ல இல்லை. ஆனா எல்லாருக்கும் ஒதுங்க சொல்லி சொல்லுது இந்த சத்தம் என்று புரிகிறது அல்லவா? இதுதான் அர்த்தம் இல்லாத பயன் தருகிற ஓசை. இப்படித்தான் மந்திரங்கள் நமக்கு பயன் தருகின்றன.
இந்த மந்திரங்கள் சொல்லுகிற வேதத்துக்கு நிகரானது பாரதம் என்று சொல்லிவிட்டார். இந்த இந்த மந்திரங்கள், நான் இதை பற்றி சொன்னால் நிறைய சொல்லலாம். இந்த தாமதத்தினாலே உங்களுக்கு சோர்வு வந்துவிடக்கூடாது என்பதற்காக மேலோட்டமாக சொல்லுகிறேன். ஆங்காங்கு சந்தர்ப்பம் வருகிற பொழுது சொல்லுகிறேன். இந்த வேதங்களுக்கு நிகரானது இந்த மகாபாரதம் என்று நம்முடைய பெரியவர்கள் சொன்னார்கள். ஐந்தாம் வேதம். வேதம் என்பது நான்கு பிரிவுகளாக ஆரம்பத்திலே இல்லை. வேதம் என்பது இறைவனுடைய மூச்சு என்றார்கள். இறைவனுடைய மூச்சு, அந்த சத்தம்தான் வேதம். அந்த வேதத்துக்கு பிரிவு ஒன்றும் இல்லை. அது எத்தனையோ சாகைகளாக விரிந்து கிடந்தது. கலியுகத்திலே இந்த வேதம் அழிந்துவிடப் போகிறது என்பதை தெரிந்து கொண்டு வியாச முனிவர் இந்த கலியுகத்திலே இந்த வேதத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அதை நான்கு பிரிவுகளாக பிரித்தார். இருக்கு, யசு, சாமம், அதர்வம். தமிழிலே சொன்னார், பிரித்து கொடுத்தார். அந்த பிரித்து கொடுத்தும் இன்றைக்கு அந்த நான்கு வேதங்களுடைய சாகைகளும் அழிந்து கொண்டிருக்கின்றன என்று மறைந்த நம்முடைய காஞ்சி மகா பெரியவர் எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார். ஆயிரத்தி எட்டு சாகைகள் இருந்தனவா நான்கு வேதத்திலேயும், இன்றைக்கு எட்டு சாகைகள் கூட இல்லை என்று அவர் மனவருத்தத்தோடு எழுதி இந்த வேதங்களை காப்பாற்ற வேண்டும் என்று எழுதியதை தெய்வத்தின் குரலில் எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார். அதை கடைபிடிக்க வேண்டும். இதெல்லாம் பெரியவர்கள் சும்மா அவர்கள் ஒரு பற்று நாளை சொன்னார்களா? அந்த வேதங்களுக்கு நிகரான ஒரு நூல் வேண்டும் என்று நினைத்து, நமக்கு வடமொழி தெரியவில்லை, வடமொழி தெரியவில்லை, சமஸ்கிருதம் தெரியவில்லை, கவலைப்படாதே, இதோ தமிழிலே தருகிறோம் என்று அந்த வேதங்களுக்கு சமமாக சொல்லப்பட்ட ஒரு நூல்தான் மகாபாரதம். இதை மறந்து போகாது. இந்த மகாபாரதத்தை கேட்டால் என்ன நடக்கும்? அது ஒரு பெரிய விஷயம். இந்த மகாபாரதத்தை இந்த வியாச முனிவர் தான், வேதத்தை வகுத்த வேதவியாசர் தான் என்ன செய்கிறார்? நான் சொன்னேனே, அலை அலையாக எங்கிருந்தோ அறிவு விஷயங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன, மறந்து போகாதீர்கள். நான் எப்பொழுதும் அனுபவத்தாலே சொல்லுகிற உண்டு. இப்ப வந்து பேச உட்காருகிறேன், இதுல உட்காருகிறேன் என்று வையுங்கள். உட்காரும் வரைக்கும் இன்றைக்கு நான் என்ன பேசுவேன் என்று எனக்கு தெரியாது. சத்தியமாக சொல்லுகிறேன். நான் படித்த புத்தகங்கள், நான் கும்பிடுகிற என்னுடைய ஐயப்பன், எல்லாரிலும் சத்தியம் பண்ணுகிறேன். இதுல வந்து உட்காரும் வரைக்கும் இன்றைக்கு என்ன பேசுவேன் என்று தெரியாது. பேசி முடிந்து கொஞ்ச நேரத்தாலே நான் என்ன பேசினேன் என்பதை மறந்து போய்விடுவேன். நான் இதை என்ன சொல்லுகிறேன், நான் ஏதோ பெரிய ஞானி என்று சொல்லவில்லை. அப்படி உட்கார்ந்தால் தான் பேச்சு வரும். நான் கொஞ்சம் பேச்சை ஆயத்தப்படுத்தி கொண்டு இன்றைக்கு பாரதத்திலே இன்னென்ன பகுதி சொல்லலாம் என்று ஆயத்தப்படுத்தி கொண்டு வருகிறேன் என்று வையுங்கள், அவ்வளவும் தான் வரும், அதுக்கு மேல வராது. நான் மதுரை மதுரை சோமு கச்சேரி கேட்டிருக்கிறேன் சார். நீங்க இசையில எத்தனை பேருக்கு நாட்டம் இருக்கோ தெரியவில்லை, அந்த கச்சேரிகளை கேட்டால் தான் தெரியும். மதுரையிலேயே அவர் கச்சேரி கேட்டேன். நான் நான் வியப்பின் உச்சத்துக்கு போன ஒரு கச்சேரி. மேடையிலே ஒரு பத்து நிமிஷம் பாடத் தொடங்கி ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் மதுரை சோமு இருந்தார். அதுக்கு பிறகு சங்கீதம் தான் இருந்தது. மதுரை சோமு போயிட்டார். அதுக்கு பிறகு மதுரை சோமு இல்லை. அவர் அழுகிறார், சிரிக்கிறார், பக்கவாத்தியக்காரனை திட்டுறார், பிறகு பாராட்டுகிறார். அன்றைக்கு நடந்த அந்த அனுபவங்கிறது யா ஒரு யாகம். மதுரை சோமுவே தெரியவில்லை. இன்றைக்கு பாடகர்கள் நிறைய பேர் பாடுகிறார்கள், ரொம்ப அலங்காரம் பண்ணி கொண்டு நல்ல உடைகள் போட்டுக்கொண்டு பாடினால் அதுல மனம் போனால் சங்கீதம் அந்த எல்லையில நின்றுடும். பேச்சும் அப்படித்தான், கையை விட்டுற வேணும், கையை விட்டுட்டு பேச வேணும், அது பேச்சு வரும். நான் என்னுடைய அனுபவத்திலே சொல்றேன் பாருங்க, ரொம்ப ஆயத்தப்படுத்தி இன்றைக்கு நல்ல ஒரு பேச்சு பேச வேணும் என்று போற பேச்சுகள் முழுசா தோல்வி அடைந்து நான் வந்திருக்கிறேன். ஒன்றுமே ஆயத்தம் இல்லாமல் ஏதோ பேசுவோம் என்று போனால் அன்றைய பேச்சு ரொம்ப என்னை பாராட்டும்படியாக அமைந்து விடுகிறது. அப்ப என்ன நடக்கிறது? நாங்கள் பேசவில்லை, எங்கேயோ இருந்து இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஞானியர்கள் ரிஷிகள் செய்த ஒலி அலைகள் அங்கங்கு அப்படியே ஆடிக்கொண்டிருக்கின்றன. நான் என்னை சமநிலைப்படுத்தி விட்டால் அது எனக்குள்ளாக வெளியில வரும், அவ்வளவுதான். வேதங்களும் அப்படித்தான் வந்தது. நான் செய்ய வேண்டிய வேலையை ஒன்றும் படிக்க தேவையில்லை, ஒன்றும் படிக்க தேவையில்லை சார், சத்தியமா சொல்லுகிறேன், ஒன்றும் படிக்க தேவையில்லை. இன்னும் கேட்டா படிக்கிறது கூடாது. ஆறு கண்ணதாசன் தான் அது ரொம்ப சுலபம். அந்த அவர் ஒரு ஞானி, அவர் ரொம்ப சுலபமா ஒரு வார்த்தை போட்டிருந்தார் பாருங்க. இந்த கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குரலை கேட்டு நாலுபடி பால் இறக்குதுன்னு ஒரு பாட்டு இருக்கு, நீங்க எல்லாரும் கேட்டிருப்பீங்க. அந்த பாட்டுல ஒரு வரி வரும், என்ன சொன்னார்? படிப்பில்லாத ஆட்கள் கூட பாதத்திலே போய் விழுந்தால் வேதத்துக்கே பொருள் விளங்குது கிருஷ்ணாரி என்றார். இதுதான் சார் சத்தியம். இது ஒன்றும் அது அவருக்கு தானா வந்த ஒரு வார்த்தை. படிப்பில்லாத ஆட்கள் கூட பாதத்திலே போய் விழுந்தால் வேதத்துக்கே பொருள் விளங்குது கிருஷ்ணாரி என்றது சத்தியமான வார்த்தை. நம்மை அறியாமல் போய் காலிலே தொடு தொட, அதுதானே அறிவு, அதுதானே அறிவு பொருள். அதை சும்மா கொஞ்சம் மெல்ல கிட்ட போய்விட்டாலே நமக்குள்ளே அறிவு வந்து அப்படி வர வேண்டும் என்றதுக்காக வியாச முனிவர் வேதங்களை வகுத்தார். பிறகு இந்த வேதம் கூட இந்த கலியுகத்திலே நின்று பிடிக்காது போல் இருக்கிறதே, இந்த கலியுகத்தை காப்பாற்ற வேண்டுமே என்று நினைத்தார். இந்த ஐயா சொன்னார், நான் சந்தோஷப்பட்டேன். ஜெயராம் ஐயா சொன்னார், அவர்கள் செய்கிற தொண்டுகளை சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியம். கடவுள் தர்மத்தை சாக விடமாட்டார் என்பதற்கு இவர்கள் எல்லாம் சான்றுகள். உண்மையிலே நினைக்கிறேன். என்ன சொன்னார் தெரியுமா? இறந்தவர்கள், அனாதைகளாக இறந்தவர்களுக்குரிய கடமையை நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னாரே, இது இவர் நினைத்ததல்ல, திருவள்ளுவர் என்றோ சொன்னது. பதினோரு கடமை செய்ய முடியும் என்றால் தான் நீ திருமணமே பண்ண வேணும் என்று விட்டார் திருவள்ளுவர். அப்படி இல்லாட்டி கல்யாணம் பண்ணாதே என்று விட்டார். என்ன பதினோரு கடமை என்று கேட்ட பொழுது அவரே சொல்லுகிறார், முதற் குறளே சொல்லுகிறார், இல்வா இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றில் நின்ற துணை. வானப்பிரஸ்தன், துறவி, சன்னியாசி என்கின்ற மூன்று பேரையும் ஒரு இல்வாழ்வான் காப்பாற்ற வேண்டும். இது முதல் கடமை, மூன்று. அதுக்கு பிறகு சொன்னார், இறந்தா துறந்தார்க்கும் தூவாதார்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் கடமை துணை. அதுல பல பேர் இந்த துறந்தார் என்றோன்னு துறவி என்கிறார்கள். இல்ல, துறவி முதல் குரல்லேயே வந்துட்டுது. இந்த குரல்லே சொன்ன துறவு துறவி இருக்குது. துறந்தார் என்றால் யார் தெரியுமா? காப்பாற்றப்பட வேண்டியவர்களாலே காப்பாற்றப்படாமல் துரத்தப்பட்ட அனாதைகளாக இருக்கிறார்களே, அவர்கள் தான் துறந்தவர்கள். அவரை காப்பாற்று. நீ கல்யாணம் பண்ணி மனைவியோடு குடும்பமாக வாழுகிற என்றால் ஒரு ஒரு வழியும் இல்லாமல் அனாதையாக ஒரு ஒருவன் இருக்கிறான் என்றால் உடனே நீ அவனை பராமரிக்க வேண்டும். தூவாதார் என்றால் வறுமைப்பட்டவர்கள், அவரை பராமரிக்க வேண்டும். இறந்தார் என்று அடுத்தது துறந்தார்க்கும் தூவாதார்க்கும் இறந்தார்க்கும் என்று சொன்னாரே, இறந்தார் என்றால் என்ன என்பதற்கு பரிமேலழகர் உரை எழுதுகிறார். இறந்தார் என்பார் யார் என்று தெரியாமல் உங்கள் ஊருக்குள்ளே வந்து உங்கள் வீதியிலே ஒருவன் இறந்து போய்விட்டால் அவனுக்குரிய ஈமைக்கிரியைகள் முழுவதையும் செய்ய வேண்டியது அந்த ஊர் இல்வாழ்வாளுடைய கடமை என்கிறார் திருவள்ளுவர். அதைத்தான் நீங்கள் செய்ததாக சொன்னீர். அதை விட தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்று ஐந்து கடமை, மொத்தம் பதினோரு கடமை செய்தால்தான் இல்வாழ்க்கை. தர்மம் சாகாதையா, எங்கேயோ ஒரு மூலையிலே எங்கேயோ ஒரு இடத்திலே நின்று கொண்டே நிற்கும், நின்று கொண்டே இருக்கும், அது சாகாது. அதற்குரிய காலம் வருகிற பொழுது அது விஸ்வரூபம் கொள்ளும். இந்த தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்று வியாச முனிவர் நினைக்கிறார். நல்லவர்களுக்கு எப்பொழுதும் இதுதான் எண்ணம். நல்லது நல்லவர்கள் நல்லதை தாங்கள் நினைத்து தாங்கள் அனுபவித்து விட்டு போக மாட்டார்கள். அப்படி போகிறவன் நல்லவன் அல்லன். ஒரு நல்லது இருக்கிறது என்று தெரிந்தால் அதை எப்படி உலகத்திற்கு கொடுப்பது என்று நினைக்கிறவன் தான் நல்லவன். அதற்கு தன் வாழ்க்கையை அர்ப்பணிப்பான், பொருளை அர்ப்பணிப்பான். அப்படி இருக்கிறவன் தான் உண்மையான நல்லவன். வியாச முனிவருக்கு ஞானம் நான் சொல்ல தேவையில்லை, வேதங்களை வகுத்தவர் அல்லவா. உட்காருகிறார். அவருடைய மன அலைகளுக்குள்ளே இந்த பாரத கதை ஓடுகிறது. அதை மனதுக்குள்ளே வைத்து வளர்க்கிறார். அந்த கதையை வளர்க்கிறார். வளர்க்கிறார் என்றால் இயற்கை வளர்க்கிறது. முற்று பெற்று விட்டது. கற்பம் வயிற்றிலே சுமந்தால் அது மெல்ல மெல்ல வளரும். ஒரு பத்து மாதம் ஆன உடனே அது வெளியில வந்தாக வரும் கற்பம், அதுக்கு மேலே வளர முடியாது. இப்போ பாரத கதையை முழுமையாக வியாச முனிவர் தனக்குள்ளே மனதுக்குள்ளே உருவாக்கி விட்டார். ரொம்ப சங்கடமாக இருக்கிறது உள்ளுக்கு இருந்து கொண்டு. இதை வெளியேற்ற வேணுமே என்று நினைத்து பிரம்மதேவனை தரிசித்த வணங்கினார், பிரார்த்தித்தார். பிரம்மதேவன் வந்து காட்சி கொடுத்தார். என்னப்பா என்ன சங்கடப்படுகிறாய்? இல்லை, இப்படி ஒரு கதை எனக்குள்ளே உருவாகி விட்டது, இதை வெளிப்படுத்த வேண்டும். அதுக்கு என்ன வெளிப்படுத்த வேண்டியது தானே என்றார் பிரம்மன். இல்லை, அதை சொல்லத்தான் என்னாலே முடியும், எழுத, அது பெரிய கதை, அதான் மகாபாரதம், சொல்லத்தான் முடியும், யாராவது எழுத வேண்டும், யார் எழுத முடியும் என்று கேட்டார். பிரம்மன் சொன்னார், நீ தேடுகிற ஆள் ஒரே ஒருத்தரால தான் முடியும். கணபதி என்று ஒருவர் இருக்கிறார் அல்லவா, விநாயக பெருமான், அவரிடம் போய் நீ சரணடை, அவரை பிரார்த்தித்து வரப்பண்ணு. அவரை சரணடைந்தாயானால் அவர்தான் இந்த கதையை எழுதத்தக்கவர் என்று, அந்த கதையை எழுதத்தக்கவர் அவர்தான் என்று இந்த பிரம்மதேவன் சொன்ன உடனே இருந்து விநாயகரை தரிசிக்க தொடங்கினார். இந்த விநாயக வழிபாடு என்பது நம் சமயத்திலே ரொம்ப முக்கியமான வழிபாடு. பழைய காலத்திலே எந்த ஒன்றை எழுதுவதனாலும் பிள்ளையார் சுழி போடாமல் எழுத மாட்டார்கள். பிள்ளையார் சுழி என்றாலே இன்றைக்கு என்ன என்று பல பேருக்கு தெரியவில்லை. ஒரு ஊனா போட்டுத்தான் பிள்ளை எழுதுவார்கள். ஊனா என்பது என்னவென்றால் நாத தத்துவத்துக்கும் விந்து தத்துவத்துக்கும் குறியீடு. நாத தத்துவத்துக்கு குறியீடு கோடு, விந்து தத்துவத்துக்கு குறியீடு வட்டம். இந்த வட்டத்தையும் இந்த கோட்டையும் சேர்த்தால் வருவதுதான் ஊனா. ஊனா என்பது இந்த நாத விந்து தத்துவங்களுடைய சேர்க்கை. நாத விந்து தத்துவங்களுடைய சேர்க்கைக்கு பிரணவம் என்று பெயர். இந்த பிரணவ ரூபமாக இருக்கிறவன் விநாயக பெருமான். அதனாலே தான் விநாயகரை நினைச்சு பிள்ளையார் சொல்லி போடுகிறோம் என்று ஊனா போடுகிறார்கள். ஊனா போட்டுவிட்டால் பிரணவம் வந்து விட்டன, பிரணவம் தோன்றிவிட்டது, அங்கே விநாயகர் தோன்றி விடுவார் என்று அர்த்தம். விநாயகரை போல ஒரு கடவுள் உண்டா?
விநாயகருக்கு என்ன சிறப்பு என்று கேட்டால், முப்பத்தாறு தத்துவங்களுக்குள்ளே முதல் ரெண்டு தத்துவத்தின் வடிவானவன் பிரணவன், நாதம் பிந்து என்ற ரெண்டு தத்துவம். இதை சொன்ன உடனே ஐயோ அவர் அவ்வளவு பெரிய ஆளா, அப்ப நாம கிட்ட போக முடியாது என்பார்கள் மற்றவர். ரொம்ப பெரிய ஆள்னா நாம கிட்ட போக முடியாது தானே, அவர் நாதபிந்து தத்துவங்களுடைய பிரணவ ரூபமாக இருக்கிறவர் தான் என்றால் அப்ப நாம பிள்ளையாரை தொட முடியாதே என்றான் ஒருத்தன். கூப்பிட்டார், பெரியவர்கள் கூப்பிட்டார்கள், நீ அதை பத்தி ஒண்ணுமே கவலைப்படாதே, அது கற்றவர்களுக்கு சொன்ன செய்தி, உனக்கு ஒரு செய்தி சொல்லுகிறேன். கடவுளை ரொம்ப பிள்ளையாரைத்தான் கும்பிடுறதுல ரொம்ப சுலபமா கும்பிடலாம். அது எப்படி சார் என்றான் இவன். அவன் சொன்னார், இங்க வா, இந்த உலகத்து பொருள்களை உயிர் பொருள் சடப்பொருள் என்று ரெண்டாக பிரிக்கலாம். உயிருள்ள பொருள்கள், உயிர் இல்லாத பொருள்கள், அதான் உயிர் சடம் என்று ரெண்டாக பிரிக்கலாம். தெரியும் தானே என்றார். ஆமா என்றார். உயிருள்ள பொருள் எத்தனையாக அறிவு பிரியும் என்றால், அந்த உயிருள்ள பொருளை எப்படி அறிவு அடையாளப்படுத்துறது என்றால் அதுக்கு அறிவு இருக்க வேண்டும். அறிவு இருந்தால் உயிர் இருக்கிறது என்று அர்த்தம். அப்போ அறிவு கட்டாயமான அவசியம். அப்போ ஒரு உயிர் பொருளுக்கு எத்தனை அறிவு என்றால் ஆகக்கூடின அறிவு ஆறு அறிவு இருக்கும் என்றார்கள். அதுதான் நாங்கள் சொல்லுகிறார். ஆறறிவு உள்ள மனிதனுக்கு ஆறறிவு, எல்லா மனிதருக்கும் அல்ல, எல்லா மனிதருக்கும் ஆறறிவு இல்லை. அதிலே மக்கள் தாமே ஆறறிவு என்ப என்பார். மக்களுக்கு அந்த அறிவு என்று சொல்கிறார்கள். ஆறு மனிதருக்கு ஆறறிவு, விலங்குகளுக்கு பறவைகளுக்கு ஐந்தறிவு. இப்படியே குறைஞ்சு குறைஞ்சு கொண்டு வருகிறார்கள். அது என்ன குறைக்கிறது? இந்த அறிவென்றால் என்ன சாமி என்று சில பேர் என்ன கேட்பார்கள். நான் சொல்றது என்னவென்றால், அஞ்சு அறிவு கருவியும் ஒரு உடம்புல இருந்தா அவனுக்கு அஞ்சு அறிவு, நாலு அறிவு கருவி தான் உடம்புல இருந்தா அவனுக்கு நாலு அறிவு. அவனுக்கு என்று நான் பொதுவுல உயர்திணையில சொல்லுகிறேன், அகிர்ணையில வச்சு பாருங்க, மூன்று தான் ஒன்றுக்கு இருந்தா அதுக்கு மூன்று அறிவு, ரெண்டு தான் இருந்தா ரெண்டு அறிவு. அப்ப ஆகக்கூடிய உடம்புல இருக்கிற அறிவு கருவி அஞ்சு கருவி. அப்ப அஞ்சு அறிவு தானே ஆகக்கூடியது. எப்படி மனிதனுக்கு ஆறு அறிவு வந்தது என்றால், மனம் என்கின்ற ஒரு சூக்கும கருவி உள்ளே இருக்கிறதுனாலே அவனுக்கு ஆறு அறிவு. இப்படியே குறைச்சு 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 கொண்டு வந்தால் அறிவு கூட கூட மதிப்பு கூடும், குறைய குறைய குறையும். ஆக குறைந்த அறிவுள்ள ஜீவன் எது என்று கேட்டால் ஓரறிவுள்ள ஜீவன், அதுக்கு தாவரம் என்று பெயர். இந்த தாவரங்கள் எல்லாம் இருக்கிறதே அதுக்கு ஒரு அறிவு தான். மரங்களுக்கு ஒரு அறிவு. என்ன ஒரு அறிவு என்றால் தொட்டால் உணர்கிற அறிவு மரத்துக்கு உண்டு. தொடுகிறை மட்டும் தெரியும். இப்ப எங்களுக்கு இந்த உடம்புல தொடுகிறது காது கேட்க எல்லாம் கேட்கறதுலப்பா, மரத்துக்கு தொட்டா மட்டும் தெரியும். அதார் உங்களுக்கு சொன்னது மரத்துக்கு தொட்டா தெரியும் என்று உங்களுக்கு எப்படி தெரியும் என்று சில பேர் கேட்பார். நமக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகவே இறைவன் ஒரு ஜீவனை படைத்து வைத்திருக்கிறார். என்ன ஜீவன்? தாவரங்களிலே தொட்டா சுருங்கின்னு ஒரு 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 செடி இருக்கிறது. அது இப்படி விரிந்து நிற்கும், தொட்டோன்னு இப்படி சுருங்கிடும். அப்ப என்ன தெரிகிறது? தொடுகிறது தாவரத்துக்கு தெரிகிறது என்பது நமக்கு தெரிகிறது. இதுதான் இந்த ஓர் அறிவுள்ள ஜீவன். தாவரங்களுக்கு ஓர் அறிவு. இதை விட குறைவு இருக்கதா சார் என்றால், தாவரங்களிலேயே பலவிதமான தாவரங்கள் உண்டு. சந்தன மரமும் தாவரம் தான், நெருஞ்சி முள்ளும் தாவரம் தான், ரெண்டும் ஒன்றா? இப்படியே குறைச்சு குறைச்சு கொண்டு வந்தால் தாவரங்களுக்குள்ளே ரொம்ப குறைவான தாவரம் எது என்றால் புல். புல் தான் தாவரங்களுக்குள்ளே ரொம்ப குறைவானது. புல் என்றால் என்ன தெரியுமா? அதுக்கு நம்ம இலக்கணக்காரர்கள் சொன்னார்கள், உள்ளுக்கு ஒன்றும் இருக்காது, வெறும் வெளியில மட்டும்தான் இருக்கும். அதான் மூங்கில புல் என்று சொல்லுகிற வழக்கம். உள்ளுக்கு ஒன்றும் இருக்காது. அதனாலதான் உள்ளுக்கும் ஒன்றும் இல்லாதவனும் சில நேரத்திலே புருஷனா வாச்சிருவான். அவனையும் சகிச்சுக்கொள் என்பதற்காகத்தான் புல்லானாலும் புருஷன் கல்லானாலும் கணவன் என்று வந்தது. சில பேர் இருக்கிறான், அசைஞ்சு கொடுக்க மாட்டான். நீ அமுதமா சமைச்சு போட்டாலும் அப்படியே சும்மா இப்படி சாப்பிடுவான். அவன் கல். நீ என்னதான் புத்தி சொன்னாலும் ஒன்றும் வாங்காம இருக்கிறானே, அது புல்லு. நம்ம விதி அப்படி ஒன்று வாச்சிட்டுது, என்ன பண்றது, சகிச்சு துடை. அதான் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். இந்த புல் இருக்கிறதே தாவரங்களுக்குள்ளே ரொம்ப கீழ்மையானது புல்லு. இப்ப நம் பெரியவர்கள் சொன்னார்கள், நீ பிள்ளையார கும்பிட வேணுமா, இந்த தா ஒரு அறிவு, அஞ்சறிவு, நாலறிவு, மூன்றறிவு, ரெண்டறிவு, ஒரு அறிவு, ஒரு அறிவிலையும் ரொம்ப சாதாரணமான புல் என்று இருக்கிறதே, அதுல ஒரு துண்டை கிள்ளி எடு. பிறகு சடப்பொருளுக்குள்ளே வா, உயிரற்ற பொருளுக்குள்ளே வந்தால் அது எத்தனையோ இருக்கும். அதுக்குள்ளே ரொம்ப கீழ்மையாக நாங்கள் நினைப்பது மலம், ரொம்ப கீழ்மையாக நினைப்பது மலம் சடப்பொருள்களிலே. அந்த மலத்திலே ஒரு பிடி எடு. ஆனா கொஞ்சம் வித்தியாசம், புல்லிலே அருகம்புல்லிலே ஒரு துண்டு கிள்ளி எடு, மாட்டினுடைய மலத்திலே ஒரு பிடி எடு. இந்த மாட்டினுடைய மலத்தை இப்படி வச்சு புல்ல குத்து, பிள்ளையார் வந்துருவார்றான்டார். ரொம்ப உயர்வானவரும் அவர்தான், இவ்வளவு தூரம் இழிவானவரும் அவர்தான், விநாயக பெருமான் தான். அதனாலேதான் நம்முடைய ஆகமங்கள் என்னென்ன சாமியை எந்தெந்த பக்கம் எப்படி எப்படி வடிவத்தோட வச்சு வழிபட வேணும் என்று நம்முடைய ஆகமங்கள் சொல்லி இருக்கின்றன. ஆனால் விநாயகருக்கு மட்டும் இந்த ஒரு சட்டமும் கிடையாது. நீ எங்க வேணுமென்றாலும் பிள்ளையாரை வைக்கலாம். ஒரு மரத்துக்கு கீழே வை, அது நாய் வந்து நக்கிட்டு போதா, ஒரு குற்றமும் இல்லை. விநாயகரை யாரும் அழுக்குப்படுத்த முடியாது. அந்த அளவு உயர்வானவர் விநாயகர் என்று தெரிந்து கொண்டு அதனாலே தான் விநாயகரை தொழுது தொடங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பிரம்மதேவர் சொன்னார், நீ விநாயகரை தொழுது வியாசனே உனக்கு வழிபிறக்கும் என்றோனே இவர் தொழுதார். விநாயகர் வந்தார். என்ன செய்ய வேண்டும் என்று விநாயகர் பெருமான் கேட்டார். வியாசர் சொன்னார், சுவாமி என் மனதுக்குள்ளே மகாபாரதம் என்று ஒரு கதை வந்துவிட்டது, இந்த கதையை நான் சொல்ல சொல்ல நீங்கள் தான் எழுதி தர வேண்டும் என்றார். பாருங்க, ரைட்டரா ஆற பிடிக்கிறார்னு பாருங்க, பிள்ளையார போய் பிடிக்கிறார் எழுதுறதுக்கு. பிரணவ ரூபன் என்று சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானை போய் நீங்கள் தான் எழுதி கொடுக்க வேண்டும். ஏன்? எழுதப்பட போகிற பொருள் மகாபாரதம், அது வேதத்துக்கு ஒப்பான நூல். வேதத்துக்கு ஒப்பான நூலை விநாயகர் தானே எழுத முடியும். விநாயகரை கேட்டார், சுவாமி நீங்கள் தான் இந்த நூலை எனக்கு எழுதி தர வேண்டும். விநாயகர் சிரித்தார். அப்படியா, உனக்கு நான் பாரதம் எழுத வேணுமா? எதிரே எழுத வேணும்? சின்ன கதையா, ஒரு ஓலையில எழுதிடலாமா? இல்ல சாமி. ஒரு ஓலை கட்டில எழுதிடலாமா? இல்ல சாமி. எதுல எழுதலாம்? ஒரு மலையளவு இருக்கு சாமி அந்த கதை என்றார் இவர். அப்ப மலையில எழுத வேணுமா? சரி, மேருமலையை எடுத்துக்கொண்டு எழுதிடுவோம் என்றார் விநாயகர் பெருமான். சரி, மேருமலையில எழுதுறது என்றால் அதுக்கான எழுதுகோள் வேணுமே. சாதாரண பேனை என்றால் மேருமலையில் எழுத உதவுமா? எத்தனை பேனை வேண்டும்? அசையாம தொடர்ந்து எழுதுகிற ஒரு எழுதுகோள் வேண்டுமே, என்னப்பா பண்றதுன்னு கேட்டார். வியாசர் மௌனமாக பிள்ளையாருடைய இந்த கொம்பை பார்த்தார். பிள்ளையாருக்கு ரெண்டு கொம்பு இருக்கிறத ஒரு கொம்பை பார்த்தா, ஓஹோ உனக்கு இதுதான் எழுதுகோளா வேணுமா, சரி கொடுத்துடுறேன் என்று எழுதுகோளை முறிச்சு எடுத்துட்டார் ஒரு கொம்பு. அதனாலதான் அவருக்கு ஒரு கோட்டன் என்று பெயர் பிள்ளையாருக்கு. கையில ஒரு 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 கொம்பை வச்சுட்டார், மேருவை ஏடாக்கிட்டார். சரி, எழுதத் தொடங்குகிறேன், ஆனால் ஒரு நிபந்தனை என்றார் பிள்ளையார். வியாசருக்கு சந்தோஷம், ஏடெடுத்தாச்சு, எழுத்தாணி எடுத்தாச்சு, எழுத துவங்குற பொழுது பிள்ளையார் நிபந்தனை போடுகிறாரே, என்ன நிபந்தனை என்று கேட்டார் வியாசர். அப்போ இவர் சொன்னார், பிள்ளையார் சொன்னார், நான் எழுதுவேன், ஆனால் ஏட்டிலே எழுதுகோலை வைத்து விட்டால் பிறகு எடுக்க மாட்டேன். நீ சொல்லிக்கொண்டே இருக்க வேணும், நான் எழுதி கொண்டே இருப்பேன். அந்த எழுதுகோலை வெளியில எடுத்துட்டேன் என்று வை, அதுக்கு பிறகு நான் எழுத மாட்டேன். பிள்ளையார் விளையாடுகிறார். வியாசர் பார்த்தார், அப்படியா, அப்ப அதை விடாம நான் சொல்ல வேணும், அவர் எழுத வேணும், அப்படியா என்று கேட்டுவிட்டு வியாசர் சொன்னார், சுவாமி நான் அதற்கு சம்மதிக்கிறேன், ஆனால் எனக்கும் ஒரு நிபந்தனை உண்டு என்றார். இதுதான் ஐயா நம்ம நம்ம சமயத்தினுடைய பெருமை. கடவுளோட சண்டை பிடிக்கிறவர்கள் நாங்கள். எனக்கும் ஒரு நிபந்தனை இருக்கிறது, அந்த நிபந்தனையின்படியும் நீங்கள் எழுத வேணும். என்ன என்று கேட்டார் விநாயகப் பெருமான். நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன், நான் சொல்லுகிற அந்த காவியத்தை ஒவ்வொரு இடத்திலையும் பொருள் தெரிந்துதான் நீங்கள் எழுத வேண்டும். சும்மா எழுத்தாணியா எழுதி கொண்டு போகக்கூடாது, பொருள் தெரிந்துதான் எழுத வேண்டும். அதுக்கு சம்மதம் என்றால் சொல்லுங்கள், சொல்லுகிறேன் என்றார். விநாயகர் சிரித்தார். சொல்லு என்றார். சொல்லத் தொடங்கினார். இவர் ஆழமான விஷயங்களை சொல்ல சொல்ல விநாயக பெருமானே சிந்தித்து சிந்தித்து நின்று நின்று எழுத வேண்டி வந்ததால் அவருக்கு இடைவெளி கொடுக்காமல் வியாசர் சொன்னதாகவும் விநாயகர் எழுதினதாகவும் தான் இந்த இந்த பாரத கதை சொல்லப்படுகிறது. அதனால் தான் இது வேதத்தினுடைய ஒன்றாக கருதப்படுகிறது என்ற அளவிலே இன்றைய கதையை நிறுத்தி நாளை தொடர்வேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.